ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். அந்த தேவன் வருகையில் இந்த பூமி மகிழுது. ஒளியேந்தும் இதயத்தில் தேவகானம் கேட்குது.
கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, திருவருகை காலத்தை நாம் தொடங்கி இருக்கின்றோம். இன்று நாம் முதல் ஞாயிறை கொண்டாடுகின்றோம். இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை திருவருகை காலத்தினுடைய தொடக்கத்தினுடைய செய்தியாக இறைவன் நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். இந்த நம்பிக்கை இறைவன் மேல் கொண்டிருக்கின்ற ஒரு எதிர்நோக்காக இருக்கிறது என்பதையும் தெரிவிக்கின்றார். எனவேதான் இந்த திருவருகை காலம் என்பது பல்வேறு அடையாளங்களை முன்வைத்து நமக்கு இந்த செய்தியை உறுதிப்படுத்துவதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, வருகை என்று சொன்னாலே அதை எதிர்நோக்கி நாம் இருக்கின்ற ஒரு நிலை, இது இரண்டும் தவிர்க்க முடியாத ஒன்று. சாதாரணமாக நம்முடைய வீடுகளிலே கூட எடுத்துக்கொள்ளுங்கள். வெளிநாட்டிலே நம்முடைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள், வெளி ஊர்களிலே அவர்கள் வேலை செய்கின்றார்கள். அந்த பிள்ளைகள் வருகின்றார்கள் என்று சொன்னால் நாம் எவ்வளவு அதிகமாக ஆவலோடு காத்திருக்கின்றோம். பல நேரங்களிலே விமான நிலையத்திலே நான் பார்க்கின்ற காட்சி நெஞ்சை மிக அதிகமாக ஒரு உருக்குகின்ற ஒரு காட்சியாக அமைவதை பார்ப்பேன். காரணம், வெகு நாட்களாக ஆண்டுகளாக வெளியிலே வேலை செய்து கொண்டிருக்கின்ற அல்லது வேலையின் நிமித்தமாக அல்லது அந்த நாட்டிலேயே குடியுரிமை பெற்று வாழ்கின்ற நம்முடைய சொந்தங்கள், குடும்பங்கள், உற்றார் உறவினர்கள் வருகின்ற பொழுது, குறிப்பாக பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை பார்க்க வருகின்றார்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு ஒரு உணர்ச்சி வசப்பட்டமான ஒரு நேரம், பெற்றோர்களுக்கு கண்ணீர் வர வைக்கக்கூடிய ஒரு நேரம். எத்தனை மணி நேரமாக இருந்தாலும் அங்கேயே நிற்பார்கள். அந்த டிஸ்பிளே அதிலே பார்ப்பார்கள். 5 நிமிடம் தாமதமாகிவிட்டது, பரவாயில்லை. 6 மணி நேரம் தாமதமாகிவிட்டது, 2 மணி நேரம் தாமதமாகிவிட்டது என்றாலும் கூட காத்திருப்பார்கள். அந்த காத்திருப்பு எதற்காக என்று சொன்னால், கண்டிப்பாக என்னுடைய பிள்ளை வருவான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த நம்பிக்கை இருக்கின்ற பொழுது காத்திருத்தல் என்பது மிக ஒரு இனிமையாகவும் சுலபமாகவும் நாம் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, சாதாரணமாக வேறு இடத்திலே காத்திருத்தல் என்று சொன்னால் நாம் எதிர்பார்ப்பது இல்லை.
போன உடனே ஒரு தாசில்தார் ஆஃபீஸில் போய் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் உங்களை உட்கார வச்சுட்டாங்கன்னா அந்த ஆளை திட்டி தீர்த்திருப்போம். சாமியார் பார்க்கறதுக்கு வரீங்க, அவர் இல்லைன்னாக்கா அவரை ஒரே அடியாக திட்டி அவரை சபிச்சு தான் வெளியே வருவோம். ஆனால் பிள்ளைகள் வருகின்றார்கள் என்று சொன்னால், பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் திட்டுவோமா அல்லது அவர்கள் மேல் கோபப்படுவோமா? இல்லை, நிச்சயமாக கிடையாது. காரணம் என்ன? அவர்களை எதிர்பார்த்திருக்கின்ற அந்த உறவு என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஆண்டவர் இயேசுவும் அப்படித்தான். ஆண்டவர் இயேசு வருகிறார். இந்த வருகை என்பது உறுதி. அந்த உறுதியை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்பிக்கையோடு நாம் எதிர்கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கை மட்டும் நமக்கு இல்லை என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, வாழ்விலே எதுவும் நமக்கு நடக்காது, நிகழாது. அந்த ஒரு நம்பிக்கையை தான் இன்றைக்கு ஆண்டவர் இந்த வாசகங்கள் வழியாக, குறிப்பாக இந்த நற்செய்தியின் வழியாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். விண்வெளிகளிலே அதிகமான அடையாளங்கள் தென்படும். பாருங்கள், பைபிள் விவிலியம் எத்தனை எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது என்று நினைத்து பாருங்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைகள், அவர் வாழ்ந்த பொழுது சொன்ன அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது? கதிரவன், நிலா, விண்மீன், இதெல்லாம் ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகின்றார். அங்கே ஒரு அடையாளம் வெளிப்படும். அந்த அடையாளம் எதற்கு என்று சொன்னால் ஆண்டவருடைய ஆட்சி நெருங்கிவிட்டது, இறைவன் வருகிறார் என்பதனுடைய அடையாளம். பிறகு கடல் கொந்தளித்து அதன் முழக்கத்தினால் கலங்கி நாம் என்ன செய்வதென்றே தெரியாது குழப்பம் அடைவோம் என்று சொல்கின்றார். அது உண்மை. கடல் இப்பொழுது கலங்கி பொங்கி எழுந்து ஏறக்குறைய ஒரு நாள் முழுவதும் நாம் இந்த மின்சாரம் இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று நமக்கு தெரியும். வேறு எதுக்கும் கஷ்டம் இல்லைங்க, சார்ஜ் போட முடியலன்றது தான் பெரிய கஷ்டமே உலகத்தில். ஏனென்றால் இதயம் இல்லாமல் கூட மனுஷன் வாழ்ந்துருவான். இப்போ செல்போன் இல்லாமல் வாழவே முடியாது. அந்த வகையில் அன்புக்குரியவர்களே, இப்போ கூட ஒரு அம்மா அங்கேயே உட்காந்துருக்குறாங்க. ஏம்மா இங்கே உட்காந்துருக்கிறேன்? சார்ஜ் போடுறேன் சாமி அப்படின்னு. எங்கேருந்து வருது பாருங்கள் சார்ஜ் போடுறதுக்கு. மின்சாரம் அவ்வளவு அவசியமாகிவிட்டது. ஒரு பெரிய பணக்காரர் ஜெர்மனி நாட்டிலே, அவர் சொல்கின்றார், அடுத்த ஜெனரேஷன், அவர் சொன்னது பல ஆண்டுகளுக்கு முன்பாக, 21st century is the time of the era of energy என்று சொல்கின்றார். எனர்ஜி அப்படி என்றால் ஆற்றல். அது டீசலாக இருக்கட்டும், பெட்ரோலாக இருக்கட்டும், கரண்ட்டாக இருக்கட்டும், கோல் நிலக்கரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரிதான். The next generation, the next century is the century era of energy. பாருங்கள், நாம் இந்த மின்சாரத்தை எப்படியெல்லாம் தேடுகிறோம் என்று நினைத்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. இருக்கின்ற பொழுது அதை நாம் ஒரு பொருட்டாக நினைப்பதே இல்லை. இல்லாத பொழுதுதான் அதை நாம் எவ்வளவு தேடுகிறோம், எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, இந்த கடல் கொந்தளிப்பு என்று நம்மை வாட்டி வதைக்கிறது. அது என்னமோ ஒரு கெட்டகாரம்.
அங்கேயே சுற்றி சுற்றி நிற்குதான். என்னதுக்கு தான் நிற்குதுன்னு தெரியல. போன பாடும் இல்லை, வந்த பாடும் இல்லை. அது ஏன் அப்படி இருக்கிறது? புதுச்சேரி மாநிலத்தில் 42 சென்டிமீட்டர் வரலாறு காணாத வகையிலே நமக்கு மழை பெய்து இருக்கிறது. இந்த மழை நமக்கு எவ்வளவு கஷ்டத்தையும் அழிவையும் ஏற்படுத்தி இருக்கிறது, அசௌகரியங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்வோம். உடனே என்ன பண்ணிடுங்க, கலியுகம் ஆரம்பித்து விட்டது, 42 சென்டிமீட்டர் மழை பெய்து விட்டது, எனவே உலகம் முடிய போகுது, ஆண்டவர் வருகின்றார் என்றெல்லாம் பொய் தீர்க்க தரிசனங்களை எல்லாம் சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் மாறும், இதெல்லாம் மாறும். ஒரு நாள் கரண்ட்டு ஒரு நாள் முழுவதும் இல்லை என்று சொன்னாலும் இப்பொழுதுதான் வந்து சொன்னார் கிராசியா, பவர் வந்துருச்சு என்று சொன்னார். அதுதான் நம்பிக்கை. வரும் என்று அந்த நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். வரும் வராது அது நம்பிக்கை கிடையாது, அது உண்மையான எதிர்பார்ப்பு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வரும் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை தான் அன்புக்குரியவர்களே இதோ இந்த மலர் வளையத்திலே வைத்திருக்கின்றோம். ஹோப். அந்த நம்பிக்கை யாரிடம் இருக்கிறது? கடவுளிடம் இருக்கிறது. கடவுள் பொய் சொல்ல மாட்டார், கண்டிப்பாக வருவார் என்ற அந்த ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுப்பது என்பதுதான் இன்றைய வாசகங்கள். அந்த நம்பிக்கை இல்லை என்றால் நிச்சயமாக எப்படி ஒரு பறவை வேடனுடைய கண்ணியிலே மாட்டிக்கொள்ளுமோ அதே போன்று நாமும் சிக்கி தவிப்போமே ஒழிய இறைவனுடைய அருள் பெற்றவர்களாக நாம் இருக்க முடியாது என்று சொல்கின்றார். அந்த ஒரு அடையாளம்தான் இன்றைக்கு இந்த திருவழிபாட்டிலே நாம் துவங்கி இருக்கின்ற ஒரு அடையாளமாக, அர்த்தமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மலர் வளையம், இந்த மெழுகுதிரி, இதெல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சர் உண்மைதான். மேற்கத்திய பாணியிலே நாம் கொண்டாடுகின்ற ஒரு சமய சடங்கு. ஆனால் அர்த்தமுள்ள சடங்கு என்பதனால் இதை நாம் எடுத்துக்கொள்கிறோம், இதை நாம் என்றும் வைத்து கொண்டாடுகின்றோம். இந்த மலர் வளையம் என்பது அந்த காலத்திலிருந்தே இருக்கின்ற ஒரு அடையாளமாக அமைகிறது. அதுவும் குறிப்பாக இந்த வளையம் என்பதை இரண்டு வளையங்கள் தான் அந்த காலத்திலிருந்தே செய்திருக்கின்றார்கள். கிரேக்கருடைய காலத்தும் தொடங்கி இன்று வரைக்கும் இந்த ரெண்டு வளையங்கள் தான், இந்த ரெண்டு தாவரங்கள் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று ஆலிவ் லீவ்ஸ், ஒலிவ இலைகள். அந்த ஒலிவ இலைகளைத்தான் முதன் முதலாக வளையமாக செய்து அது தலையிலே கிரீடமாக வைத்து வெற்றியாளர்களுக்கு அடையாளமாக வைத்தார்கள். முதன் முதலாக ஒலிம்பிக் எங்கே ஆரம்பித்தது, தொடங்கியது என்று சொன்னால் கிரேக்க நாட்டிலே ஏத்தன்ஸ் என்ற நகரிலே. அந்த ஏத்தன்ஸ் நகரிலே வெற்றி பெற்றவர்களுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? ஒலிவ அந்த கிளைகளை வளைத்து வளையமாக்கி அதை அவர்கள் தலையிலே வைத்து கிரீடமாக அவர்கள் கொண்டாடினார்கள். இன்றைக்கு கூட இந்த மிஸ் யூனிவர்ஸ், மிஸ் வேர்ல்ட் என்றெல்லாம் சொல்கின்றார்களே, அவர்களுக்கு கூட இப்பொழுதெல்லாம் நகைகளை வைக்கின்றார்கள். ஆனால் உண்மையாக classical traditional way of adorning the Miss World and Miss Universe எது என்று சொன்னால் ஒலிவ இலை என்பதுதான். அந்த வகையிலே முதல் தாவரமாக இது ஒலிவ இலை என்பது இருக்கிறது. இரண்டாவது தாவரமாக அன்புக்குரியவர்களே, ரோமையர்கள் அவர்கள் தங்களுடைய பழக்கத்திலே தங்களுடைய பாரம்பரியத்திலே வைத்திருந்தது மலர்கள். அந்த மலர்கள் கூட இந்த கலர் தான் இருக்கும். கத்திரிப்பூ கலரு, சங்குப்பூ கலரு என்றெல்லாம் நாம் சொல்கின்றோமே, அந்த ஒரு கலரில் தான் இருக்கும். ஏன் அந்த நிறத்திலே அந்த வண்ணத்திலே அந்த பூ இருக்கிறது என்று சொன்னால், அந்த பூவுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியது காய். அந்த காய் கனிவே, அதுதான் பழம். எனவே அதற்கு ஒரு முன் அடையாளமாக அந்த பழம், அந்த காய் என்பதை வரவேற்கின்ற ஒரு அடையாளமாக, முதல் அறிகுறியாக அடையாளமாக அமைவது அந்த பூ. எனவே இந்த பூக்களினால் அவர்கள் வளையம் செய்து வரவேற்பு என்பதற்கு அவர்கள் அடையாளமாக கொடுத்தார்கள். இந்த ஒரு பாரம்பரியம் இன்றைக்கும் ரோம் நகரிலே நாம் பார்க்கலாம். ரோம் நகரிலே இரண்டு முக்கியமான விஷயங்களை நாம் கவனிக்கலாம். எங்கு சென்றாலும் அந்த நீர் ஊற்று இருக்கும். காரணம், ரோமை பேரரசர்கள் இதை அதிகமாக நேசித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக அகஸ்டஸ் சீசர் நிறைய இடங்களிலே இந்த நீர்வீழ்ச்சியை, நீர் பெருக்கை அவர் ஏற்படுத்தினார். அதற்கு அருகிலே பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பூக்களுடைய தோட்டம்தான் ஜாடியிலோ அல்லது இடத்திலே வைத்திருப்பார்கள். அது 24 மணி நேரமும் மழையாக இருக்கட்டும் பனியாக இருக்கட்டும் எப்பொழுதுமே மலர்ந்திருக்கும். அது எப்படித்தான் அது மலர்கிறது, எப்படித்தான் அது இருக்கிறது தெரியவில்லை. மாதக்கணக்காக கூட இருக்கும், கொஞ்சம் கூட வாடாது, சுருங்காது, அந்த தன்மை கொண்டதாக இருக்கும். எனவே இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஏதோ ஒரு வருகைக்கு ஒரு முன் அடையாளமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த மலர் வளையம் என்பது வரவேற்பையும், இந்த நிறம் என்பது ஒரு வருகின்ற ஒன்றை நமக்கு முன் அறிவிப்பதாகவும் இருக்கிறது. இது ரோமை கலாச்சாரம். ஆனால் முதல் கிறிஸ்தவர்கள் இந்த கலாச்சாரத்தை அப்படியே எடுத்துக்கொண்டார்கள். அதே போன்று இந்த மெழுகுதிரி என்பது தொடக்க காலத்திலே இந்த மெழுகுதிரி, அதாவது ஒளி என்று சொல்லக்கூடியது கடவுளுடைய அடையாளமாக இருந்தது. எனவே ரோமையர்கள் சன் காட் என்ற ஒரு பழக்கத்தை வைத்திருந்தார்கள். காரணம், அவர்கள் இயற்கை வழிபாட்டை கொண்டவர்கள். இன்றைக்கும் ரோமைக்கு சென்றோம் என்றால் ஒரு ஆலயம், ஒரு கோவிலினுடைய பெயரே என்னவென்று சொன்னால் பான்தயோன் என்று சொல்லக்கூடியது. பான் என்று சொன்னால் பல, தேயோ என்று சொன்னால் கடவுள், பல கடவுள் ஆலயமாக அதை சொல்லுவார்கள். ஆனால் இப்பொழுது அது கத்தோலிக்க கிறிஸ்துவ ஆலயமாக எப்போவே மாறிவிட்டது. ஆனால் அதனுடைய மையத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் வட்ட வடிவமாக இருக்கும், அது திறந்த விதமாக இருக்கும். சூரியன் உதித்து வெளிச்சம் என்பது உள்ளே வருகின்ற ஒரு வழியாக அது அமைகிறது. குறிப்பாக நள் பகலிலே அது அந்த வெளிச்சம் நேராக கீழே விழும். சூரிய கடவுளுடைய ஒளி அங்கே இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக அதை அப்படி அமைத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய கட்டடக் கலைகளிலெல்லாம் மிகச்சிறந்த கலை ரோமையர்களுடைய கலை. அந்த கலைகளில் ஒரு சிறந்த ஒரு கலை இந்த பாந்தயோன் என்று சொல்லக்கூடியது. எல்லா இடங்களிலிருந்தும் கட்டட கலை படிக்கின்றவர்களெல்லாம் இங்கே வந்து நாட்கள் கணக்காக தங்கி ஆராய்ச்சி செய்து இந்த கலையை கண்டறிந்து செல்கின்றார்கள் என்றால் அதனுடைய அற்புதமான கலைத்திறனை இன்றைக்கும் நாம் போற்ற வேண்டும். அந்த வகையிலே இவர்கள் கடவுளை இந்த இயற்கையிலே பார்த்தார்கள். முதலிலே கடவுள் உருவாக்கியது ஒளி என்பதன் அடையாளமாக இந்த ரோமையர்களுடைய அதே பழக்கத்தை முதல் கிறிஸ்துவர்களும் தழுவிக்கொண்டார்கள், எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் சூரியன் என்று கருதினார்கள். சூரியன் என்பது கடவுள் படைத்த ஒரு பொருள், இந்த படைப்பினுடைய ஒரு அங்கம். எனவே அதை படைத்தவர் கடவுள், அவர்தான் உண்மையான ஒளி. நானே உலகிற்கு ஒளி என்ற வகையிலே இந்த ஒளி ஆண்டவர் இயேசு. இந்த ஒளி இயேசு கிறிஸ்து குழந்தை பிறக்க இருக்கிறது. எனவேதான் காரிருளில் வாழ்ந்த மக்களுக்கு ஒளி உதித்து சுடர் உண்டாயிற்று என்று எசாயா இறைவாக்கினர் எழுதி வைத்தார். எனவே இந்த இருளை நீக்கி ஒளியை ஏற்றுகின்றவர் ஆண்டவர் இயேசு, குழந்தை இயேசு. அந்த குழந்தை இயேசு தான் பிறக்க இருக்கின்றார் என்பதை உணர்த்துகின்ற விதமாக இந்த மலர் வளையமானது அலங்காரம் செய்யப்படுகிறது. எனவே இந்த மலர்கள் என்பது வரவேற்பையும், இந்த நிறங்கள் என்பது எதிர்பார்ப்பையும், இந்த 4 வத்திகள் என்பது 4 வாரங்களையும் குறிக்கிறது. அதிலே ஒரு வத்தி வித்தியாசமான ஒரு நிறம், அது மகிழ்ச்சியின் வத்தி என்று சொல்லப்படுகிறது. காரணம், ஆண்டவர் மிக அண்மையில் இருக்கிறார், வருகின்றார். எனவே மகிழ்ச்சியை நமக்கு கொடுப்பதாக இருக்கிறது. அதற்கு கீழே தான் ஹோப் என்ற நம்பிக்கையின் வார்த்தைகளை அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டு <clears throat> நாளையிலிருந்து இந்த கவுண்ட் டவுன் நம்பர் அதை குறிப்பதற்காகத்தான் மத்தியிலே நடுவிலே ஒரு சிகப்பு நிற தொட்டில் ஒரு தாங்கியை வைத்திருக்கின்றார்கள். அதிலே ஒவ்வொரு நாளும் அந்த நேரமானது நாளமானது குறிக்கப்பட்டிருக்கும். நாள் போக போக ஆண்டவர் இயேசு குழந்தை 24ஆம் தேதி நள்ளிரவு திருப்பலியிலே பிறப்பார். அந்த குழந்தை இயேசுவை அங்கே நாம் கிடத்தி இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். அதை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலா வடிவிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பிலே வத்திகளை ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்து அங்கே நாம் வத்திகளை ஏற்றி வைப்போம். இறுதியாக மெழுகுவத்தி, வெள்ளை நிறவத்தி மத்தியிலே வைக்கப்பட்டு இயேசு பிறந்திருக்கிறார் என்பதை நாம் கொண்டாடுவோம். இந்த ஒரு அர்த்தத்தை அடையாள வகையிலே நமக்கு காட்டுவதற்காகத்தான் இந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இதை செய்தவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவிக்கின்றோம். இதற்காக கஷ்டப்பட்டவர்களுக்கும் இதற்காக முயற்சி எடுத்தவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளையும் நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு அடையாளத்தை நம்முடைய உள்ளத்திலேயும் கொண்டிருக்க வேண்டும். இது ஒரு வெளி அடையாளம், ஒரு தயாரிப்பு. நம்முடைய உள்ளத்திலேயும் அது இருக்க வேண்டும் என்பதற்காக நாமும் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய இல்லங்களையும் இறைவனுடைய பிறப்பிற்காக தயாரிக்க வேண்டும் என்பதில் தான் இந்த திருவழிபாடு அடங்கி இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, எதிர்நோக்கோடு இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஆண்டவர் நம் மத்தியில் வருகிறார், ஆண்டவர் நம்மில் பிறக்க இருக்கின்றார், நிச்சயமாக பிறப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் இருக்கின்ற பொழுது அந்த நம்பிக்கை வீண் போகாது. இறைவன் நம்மிலே வருவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியிலேயும் இந்த திருவருகை கால கொண்டாட்டத்தையும் நாம் எடுப்போம். ஆமென்.